இந்தியாவில் இருக்க எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு டைம் ஆச்சு ஒரு முகத்தை பார்த்துருப்போம் இந்த பாக்கெட்ல இருக்க பணம் மூலமா. பட் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆகஸ்ட் 15, 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச நாள். அதற்கு முக்கிய பங்கு வகித்தவர்களில் இவரும் ஒருவர். ஆனால் இந்த முகத்துக்கு பின்னாடி, இந்த பேருக்கு பின்னாடி இன்னொரு விஷயம் இருக்கு. அது என்ன? அப்படி என்ன பண்ணினார்? ஹாய், நான் டாக்டர் நந்தினி, naturopathy physician. அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இது 79வது சுதந்திர தின நாள். இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அமைதியான முறையில் போராடிய ஒரு மகத்தான மாமனிதர் நம் மகாத்மா காந்திஜி. ஆனால் அவருடைய இன்னொரு முகம், இன்னொரு குணம், இன்னொரு வாழ்வு முறைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவில்லை. எஸ், 1934லிருந்தே அவர் நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்ஸை வந்து எடுத்து அதோட பலன் அடைஞ்சு அது இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே சென்றடையணும் அப்படின்னு புனேல ஒரு நேச்சுரோபதி கிளினிக் ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதற்கு முக்கிய பங்கு வகிச்சவரே நம்ம மகாத்மா காந்திஜி. அதுதான் வந்து இந்தியாவிலேயே தலை சிறந்த நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டலாக வந்து வளர்ந்துருக்கு. அதுதான் National Institute of Naturopathy. So ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நேச்சுரல் ஹீலிங்கில் அதிக நம்பிக்கை வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ரிட்டர்ன் டு நேச்சர் புக்கை வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்ஸை வந்து தனக்கு தானே எடுக்க ஆரம்பிச்சார். ஸோ நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்ஸில் வந்து water treatment, then diet therapy, mud bath, sun bath, இதை எல்லாமே தனக்கு தானே எடுத்துட்டு அதோட ஹீலிங் பவரை வந்து அவரே அறிஞ்சுக்கிட்டு இதை வந்து மக்களுக்கு சென்றடையும்னு நினைச்சாரு. என்னோட நேச்சுரோபதியிலே வந்து எவ்வளோ நோய்களை குணப்படுத்தக்கூடிய பவர் இருக்கான்றதை வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் புனேல வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரு. ஆனால் இன்று நேச்சுரோபதி பற்றிய விழிப்புணர்வு வெகு சிலருக்கு மட்டுமே தெரிந்துள்ளது. நேச்சுரோபதியில் எண்ணற்ற ட்ரீட்மெண்ட், எண்ணற்ற நோய்களை குணப்படுத்த முடியும். அதற்கான தேவை இன்று அதிகமாகி உள்ளது. ஸோ நம்மளோட தவறான உணவு பழக்க முறைகளினாலும் தவறான வாழ்வியல் முறைகளினாலும் மருந்து கம்பெனிகளின் ஆதிக்கத்தினாலும் நம் நாடு இந்தியா பல பாதிப்பிற்கு உள்ளாகி உள்ளது. ஸோ ஒரு புறம் ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை வாங்கி கொடுத்து சுதந்திரமாக நாம் வாழ்வதற்கும், மறுபுறம் நம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இயற்கையான மருத்துவ முறையை அறிமுகப்படுத்திவிட்டு சென்றுவிட்ட ஒரு மகத்தான மாமனிதர் நம் மகாத்மா காந்திஜி. ஸோ கடைசியாக ஒரு விஷயம், நமக்கோ நம்ம குடும்பத்தில் இருக்க ஒருவருக்கோ தவறான உணவு பழக்கத்தினாலோ அல்லது தவறான வாழ்வியல் முறைகளாலோ அல்லது இப்போதைக்கு மருந்து மாத்திரைகளாலோ இவற்றில் ஏதாவது ஒரு விஷயத்தால் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருப்போம். ஸோ இவற்றையெல்லாம் சரி செய்ய நம் வருங்காலத்தை, அதாவது பிள்ளைகளை நாளை காக்க வேண்டும் என்றால் நமது பாரம்பரிய உணவு முறைகளையும் நமது இயற்கை மருத்துவத்தையும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஸோ இயற்கையோடு இணைந்து சந்தோஷமாக வாழ்வோம். Eat healthy and live healthy. Jai Hind.